லா துகத்திமு பைன யதையில்லாஹி வ ரசூலி, முன்னாடி நடக்காத. லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சப்தத்தை விட கூடுதல் சப்தம் உன் சப்தம் வரக்கூடாது. எந்த அளவுக்கு இருப்பார்கள்? ரசூலுடைய சபையில உட்கார்ந்து இருக்கிற சஹாபாக்கள் குறித்து ஹதீசுகள்ல வருது, பறவை தலைமேல உட்கார்ந்து இருந்தா அந்த பறவையை பிடிக்கணும்னு நினைக்கிறவன் எப்படி தலையை ஆட்டாம உட்கார்ந்திருப்பான், இப்படின்னா பறந்துரும். தலையின் மேல் பறவைகள் அமர்ந்திருப்பதை போல அவர்கள் ரசூலுக்கு முன்னாலே உட்கார்ந்திருப்பார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான கண்ணியம் உச்சகட்டம். எந்த அளவுக்குன்னா, அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இஸ்லாத்துல சேர்ந்ததுல இருந்து இப்படி நேருக்கு நேர் நான் ரசூலுல்லாஹை பார்த்ததில்லை, பார்க்கிற அளவுக்கு தைரியம் எனக்கு இல்லை. கண்ணியத்தால் பார்க்கவில்லை, கண்ணியத்தால் இப்படியே நீ.